இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் இரண்டு பாரம்பரிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து வந்த அந்த வரலாற்றை உடைத்தெறிந்துவிட்டு புதிய ஒருவர் இந்த பதவிக்கு வந்திருப்பது இதுவே முதல் தடவை. இடதுசாரி கொள்கையுடைய ஒரு கட்சியினுடைய தலைவர் முதல் முறையாக இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த மாற்றம் எதிர்வரும் பாராளுமன்றத்தில் எவ்வாறான தாக்கத்தை செலுத்தும் என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். சாதாரணமாக இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதி தேர்தலின் முடிவின் பின்னர் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அந்த ஜனாதிபதியினுடைய கட்சிக்கான செல்வாக்கு அல்லது அந்த ஜனாதிபதியினுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கான செல்வாக்கு அதிகமாக இருந்திருப்பதையே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கடந்த 8வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் 2019ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த தேர்தலில் 69,24,255 வாக்குகளை பெற்று இலங்கையினுடைய 8வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டார். 52% அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அந்த தேர்தலில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான சஜித் பிரேமதாச 41.99% வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது 41% அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். அதாவது 55,64,239 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். மூன்றாவது இடத்துக்கு வந்திருந்த அனுரகுமார திசாநாயக்க, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர், 4,18,553 வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது 3.16% வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். இப்படி பார்க்கின்ற பொழுது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே 41% அதிகமான வாக்குகளை பெற்றிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச இந்த ஜனாதிபதி தேர்தலில், அதாவது கடந்த 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கான தேர்தலில் 32% வாக்குகளை மாத்திரமே பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவருடைய வாக்கு வங்கி பாரிய சரிவை சந்தித்திருக்கின்றது. மறுபுறத்திலே 3.16% வாக்குகள், அதாவது 4 லட்சத்துக்கும் சற்று அதிகமான வாக்குகளை பெற்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க இந்த தேர்தலிலே 42% அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கடந்த 8வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்கவை விட 51,45,686 வாக்குகளை அதிகமாக சஜித் பிரேமதாச பெற்றிருந்தார். விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 38.83% வாக்குகளை அனுரவை விட அதிகமாக சஜித் பிரேமதாச பெற்றிருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் சஜித் பிரேமதாசவை விட அதிகமாக 12,71,880 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்றார். அதாவது இந்த தேர்தலில் 56,34,915 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கக்கூடிய அதே சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாச 43,63,035 வாக்குகளை மாத்திரமே பெற்றிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கவுடைய இந்த வளர்ச்சி, இந்த வேகம் நிச்சயமாக எதிர்வரும் பாராளுமன்றத்தில் தாக்கம் செலுத்தும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே 52% வாக்குகளை பெற்ற கோட்டாபய ராஜபக்சவினுடைய கட்சி பாராளுமன்ற தேர்தலில் அதைவிட அதிகமான வாக்குகளை பெற்று அதிகமான ஆசனங்களையும் பெற்றிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதன் அடிப்படையில் 41% வாக்குகளை ஜனாதிபதி தேர்தலில் பெற்றிருந்த சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே 23 வீதமான வாக்குகளையே பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி 47 ஆசனங்களை மாத்திரமே பெற்றிருந்தது. 7 ஆசனங்கள் தேசிய பட்டியல் ஆசனங்கள், அதோடு சேர்த்து 54 ஆசனங்களை மொத்தமாக அவர்கள் பெற்றிருந்தார்கள். எனவே ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் பெற்ற வாக்குகளை விட பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு குறைந்திருந்தது. அதற்கான காரணம், ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச வெற்றியடைந்தார். அவருடைய கட்சி அதிகமான ஆசனங்களை பாராளுமன்ற தேர்தலிலே பெற்றது. 128 ஆசனங்களை பொதுஜன பெரமுன கட்சி பெற்றிருந்தது. அதே போன்று அவர்களுக்கு 17 ஆசனங்கள் தேசிய பட்டியலூடாக வழங்கப்பட்டது. அந்த ஆசனங்களோடு 145 ஆசனங்களை பொதுஜன பெரமுன பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றியினை பெற்று ஆட்சி அமைத்திருந்தது. அதுபோன்ற ஒரு நிலைமை நிச்சயமாக எதிர்வரும் தேர்தலில் வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை. உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க 42% வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அந்த சதவீதம் அதைவிட அதிகமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கு தெரியும், மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். பழையவர்களை தோற்கடிக்க வேண்டும், புதுமுகங்களை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாடு நிச்சயமாக எதிர்வரும் தேர்தலில் தாக்கம் செலுத்தும். கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 85 புதியவர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அநேகமாக இந்த இரண்டு பிரதான கட்சிகளினூடாகவே பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார்கள். ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்தியினூடாக அதிகமான புதுமுகங்கள் பாராளுமன்றத்திற்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது பாரம்பரிய கட்சிகளில் இதுவரை இருந்த முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் பலர் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொள்வதற்கு பல்வேறு தரப்பினரும், தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என இன மத மொழிகளை கடந்து பல்வேறு தரப்பினரும் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. இப்படி இலங்கையினுடைய அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. இதுபோன்று இன்னும் ஏராளமான விடயங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அவை கிடைக்கப்பெற்றவுடன் உங்களோடு இது போன்ற ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.